நம்மளோட குட்டி தோட்டத்தை பார்க்கலாமா? இந்த கன்று வந்து புதுசாக வாங்கியிருக்கேன். இது வந்து சின்ன கண்ணுலேயே வந்து காய்ச்சிரும், அதாவது ஒட்டு கண்ணுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கண்ணோட சேர்ந்தது. அப்புறம் இது வந்து மிளகு செடி, செடியிலே காய்ச்சிரும். ஒரு இலை இருந்துச்சு, ஆனால் ஒடிஞ்சு போச்சு. இந்த செடி வந்து ஆன்லைனில் வாங்கினது. இதுவுமே வந்து பவளமல்லி செடி நல்லா வந்துருச்சு, ஆனால் இன்னும் மாற்றணும், சாக்கில் இருந்து மாற்றி வைக்கணும். அப்புறம் இது நம்மளோட கத்திரிக்காய் செடி. அப்புறம் செம்பருத்தி பூ ஒன்றே ஒன்று இருந்துச்சு, பறிச்சுக்கிட்டேன். ஹைட்டாக போய்கிட்டே இருக்குது, வந்து கட் பண்ணி விடணும். அப்புறம் ரோஸ்மேரி செடி, அவங்களும் சூப்பராக வந்திருக்காங்க. அன்னாச்சி பூ சும்மா சாப்பிட்டு போட்டோம், அதுவும் வந்துருச்சு. சரி ஓகே அப்படியே இருக்கட்டும்னு விட்டாச்சு. அப்புறம் பொன்னாங்கண்ணி கீரை, இது அடுத்த வாரம் பறிக்கணும். இதுவும் நம்ம பழைய கத்திரிக்காய் செடி. புது செடி எல்லாமே செத்து போச்சு. அப்புறம் இது வந்து ரோஸ் செடி, நிறைய பூ இருந்துச்சு, பறிச்சாச்சு. இது வந்து இந்த ஊட்டி ரோஸோட சேர்ந்தது. அப்புறம் நம்ம ரோஸ் செடியை வந்து கட் பண்ணதில் பதியம் போட்டது, அதுவுமே தழைஞ்சிருச்சு. அப்புறம் இது வந்து மதுரையில் வாங்கின செடி, இதுலேயுமே ரோஸ் இருக்குது. இது வந்து என்ன ரோஸ் மாமா? மாலை கட்டுவோம்ல அந்த ரோஸு. மல்லிகைப்பூ செடியுமே வந்து ஃபுல்லாக நல்லா கவாத்து பண்ணிட்டேன். இப்போ மருத்தளவு வந்திருக்கு பாருங்கள். அப்புறம் சங்கம்பூ அப்படியே அந்த ரோஸ் செடியிலே இருக்குது. அப்புறம் வந்து மாங்கொட்டை சாப்பிட்டு போட்டது இங்கே பாருங்கள். இது வந்து மல்கோவா, அந்த மாம்பழத்தோட இது நிஜமாவே சூப்பராக தழைஞ்சு வந்துருச்சு. ரெண்டு மரம் இருக்குது. சட்டி வாங்கிதே இதை மாற்றி வைக்கணும். ஊருக்கு போகையில் தோட்டத்தில் கொண்டு வச்சிடலான்னு வச்சுருக்கேன். இந்த கருவேப்பிலை செடி அப்படியே மரமாகவே ஆயிடுச்சு. நானும் கட் பண்ணி விட்டுக்கிட்டே தான் இருக்கேன், ஆனால் நல்லா மரமாயிருச்சு. நல்லா வாசமாக இருக்கும், தெரியும்னு நினைக்கிறேன். பெருசாக இருக்குது, மேலே போயிடுச்சு. அதே மாதிரி இந்த மல்லிகைப்பூ கொடியுமே அப்படியே ஹைட்டாக கொடியாக ஓடிக்கிட்டே இருக்குது. அவர் வந்து ஜாதிப்பூ எடுக்கிறாரு. மழை வந்துருச்சு. மாதுளங்காய் ஒன்று, ரெண்டு காய் இருக்குது, தெரியுதான்னு தெரியல, மேலே கிடக்கு. அப்புறம் இந்த மாதுளம் பூ நிறைய இருக்குது. அப்புறம் வந்து நம்மளோட கொய்யாக்காய் செடியில் இதில் ரெண்டு காய் இருக்கா, அப்புறம் இங்கேயும் காய் இருக்கா, தெரியுதா? அப்புறம் இந்த ஒரு குட்டி காயா, மொத்தம் அஞ்சு ஆறு காய் இருக்குது.
கவர் போட்டு கட்டி விட்டுறலாமா அதை?
கொய்யாக்காவா?
ம்.
இதுவுமே ஆன்லைனில் வாங்கினதே. இது வந்து செவன் ரோஸ்ன்னு சொல்லி நிறைய பூக்கள் வருது. பூவெல்லாம் எடுத்துட்டேன், ஆனால் குட்டி குட்டி ரோஸாக இருக்கும். அப்புறம் மிச்சர் கருகப்பிலை இவங்களை வந்து வெட்டி விட்டுட்டேன். இப்போ தான் புது தளவு வந்திருக்கு. இலை பூரா அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து செண்பக பூச்செடி. இதுவுமே நான் ஆன்லைனில் வாங்கினதே. எதுவும் வராதுன்னு நினச்சி வச்சேன், ஆனால் வந்து செம்மையாக வந்துருச்சு. இனி வந்து சட்டியிலேருந்து மாற்றி வைக்கணும். அப்புறம் இந்த மல்லிகைப்பூ செடியெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்புறம் இந்த ரோஸ் செடியும் புதுசாக வாங்கினது தான். ஆனால் பூ வைக்கவே மாட்டேது, ரோஸ் மட்டும் தழைஞ்சிருக்கு. அப்புறம் மருதாணி செடி, நம்மளோட ரோஸ் செடி பூவெல்லாம் எடுத்துராச்சு. ஒரு வால் ரோஸ் செடி இருக்குது. இது வந்து ரோஸ் கலர்னு நினைக்கிறேன். இப்போ தான் புதுசாக தழைஞ்சிருக்கு. அப்புறம் வந்து புளிச்சக்கீரை, இது வந்து ரெட் கலர், ரேராக தான் கிடைக்கும். ஆந்திரா சைடெல்லாம் இருக்கும்ல அந்த புளிச்சக்கீரை இது வந்து. அதே மாதிரி மல்லிகைப்பூ பாருங்கள், மொட்டு வச்சிருக்கு. அப்புறம் பப்பாளி மரம் எதில் வச்சுருக்கேன், க்ரோ பேக்கில் வச்சுருக்கேன், அதுவும் வருது. அப்புறம் சுண்டக்காய் செடி காய்க்கிற அளவுக்கு வந்துட்டாங்க, பூவே எடுத்துட்டாங்க. இவங்கெல்லாம் புதுசாக வந்தவங்க நம்ம வீட்டுக்கு. அப்புறம் எப்பயும் போல் மல்லிகைப்பூ செடி, புளிச்சக்கீரை. இவங்க பூரா பதியம் போட்டது நல்லா தழைஞ்சிட்டாங்க. ஒரு ரோஸ் பிடுங்கிட்டோம், பதியம் போட்டதுலுமே ரோஸ் பூத்துருச்சு. அதுலேயும் ஒரு பிரண்டை செடி, ஒரு சட்டியில் ரெண்டு ரெண்டு இருக்குது. இந்த பக்கம் வந்து சப்போட்டா காய் பூவோடையே இருக்குது. ஆனால் காய் பிடிக்குமான்னு தெரியல, பூவோடையே இருக்குது. அப்புறம் எப்பயும் போல் நம்ம செடிகள், இதெல்லாம் பழைய செடிதான். காந்தாரி மிளகு செம்மையாக காய்ச்சிக்கிட்டு இருக்கு மழை பெய்யவும். அப்புறம் இந்த மாங்கன்னும் இப்போ வாங்கினது, ரீசெண்டாக வாங்கினது, சின்ன இதுலேயே காய்ச்சிரும். அப்புறம் நம்ம ஏலக்காய் செடி சூப்பராக இருக்குது. ஆனால் இந்த பக்கெட்லேருந்து மாற்ற சொல்லியிருக்காங்க. இது வந்து தூர்லதே வந்து ஏலக்காய் காய்க்கும், அதனால் அது கொஞ்சம் பெரிய பக்கெட்டாக மாற்றணும். அப்புறம் பிரியாணி இலை, இவங்கள உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இவங்களையும் குட்டி ட்ரம்மில் வச்சுருக்கோம். அப்புறம் மறுபடியும் ப மல்லிகைப்பூ செடியெல்லாம் பதியம் போட்டது. ஃபுல் அண்ட் ஃபுல் இது ஃபுல்லாகவே மல்லிகைப்பூ செடி தான்.
அப்புறம் மேலே ஃபுல்லாகவே சட்டியில் ரோஸும் மல்லிகைப்பூவும் பதியம் போட்டு வச்சுருக்கேன், அத்தை வீட்டுக்கு எல்லாத்துக்கும் கொண்டு போகிறதுக்காக. அதே மாதிரி பின்னாடி இருக்க மல்லிகைப்பூ செடியுமே கவாத்து பண்ணி விட்டுட்டேன். அப்புறம் இது வந்து காந்தாரி மிளகு ஃபுல் அண்ட் ஃபுல் ஏ ஹைட்டில் இருக்குது. பின்னாடி இருந்த அந்த எலுமிச்சங்கன்னையும் வெட்டியாச்சு. நல்லா காய்க்கிற டைமு, ஆனால் வெட்டிட்டோம்.